ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. ஏக்கா மல்லிகாக்கா, அடடே வாடி ஒத்தரோசா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வா வா. என்னக்கா இப்பதான் உமா வந்து விஷயம் சொன்னா, உண்மையா? ஆமாண்டி, இப்பதான் சாவித்ரி அக்கா வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொன்னாங்க. அதான் உனக்கு நட்டவள்ளிக்கு அப்புறம் இந்த முக்காடுக்கெல்லாம் சொல்ல சொன்னேன். எல்லாம் வந்துருங்கடி சாயங்காலம். சாயங்காலம் என்ன சாயங்காலம், இப்போலேருந்தே நான் இங்கே தான் இருக்க போகிறேன். கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ண வேணாமா? ஆ ஆ, சரி சரி. இந்த உமா எங்க? பூவை கட்ட சொன்னேன், ஆளை காணோம். ஏக்கா எனக்கு சொன்னா, அப்புறம் நட்டவள்ளிக்கு அப்புறம் நம்ம முக்காடுக்கெல்லாம் சொல்ல போயிருக்கா, வந்துருவா.
என்ன ஒத்தரோசா இந்த பக்கம்?
ஏக்கா நான் தான் வர சொன்னேன். இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதான் நாலு பேர் கூட மாட இருந்தா நல்லா இருக்குமேனு வர சொன்னேன்.
ஓ ஓ, சரி சரி.
ஆமாம்மா, அக்காளுக்கு ஏதாவது ஒத்தாசையா இருக்கலாம்னு தான் வந்தேன்.
ஆ ஆ, சரிம்மா சரிம்மா, எல்லாம் கூடவே இருந்து ஒத்தாசை பண்ணுங்க. எங்க அந்த இன்னொருத்தி இருப்பாளே உமா, என் சின்ன மருமக, அவ எங்க?
ஏத்தே அவளை விட்டு முக்காடு வீட்டுக்கும் நட்டாத்தி வீட்டுக்கும் சொல்ல சொல்லியிருக்கேன். அவ ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துருவா.
ஆ நல்லது நல்லது. இனி இப்படி இருந்தால் வீடு கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். எல்லாரும் வரட்டும். இன்னும் மேகலை வரல?
இல்லத்த, அவ என்ன காலேஜ்ல இருந்து வரல. நம்ம இதெல்லாம் செஞ்சு வச்சா கரெக்டா இருக்கும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்கும் அவ வரதுக்கும்.
ஆ சரி சரி, நல்ல புடவை எடுத்து வச்சிருக்கியா?
உமாட்ட தான் சொன்னேன், அவ எடுத்து வைக்கேன்னு சொல்லியிருக்கா.
நல்லா சொன்னப்போ. இரு, நானே போய் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறேன். நீ வேலையை பாரு.
ஆ, சரிக்கா. ஏக்கா பஜ்ஜி நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு, இருங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க. இதுதான் நீ பண்ற ஒத்தாசையாட்டி? ஏக்கா கிண்டல் பண்ணாதீங்க, வரவங்க பஜ்ஜி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா நல்லாவா இருக்கும்? அதான் ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்க. சரி சரி சாப்பிடு, உனக்கு இல்லாததா, சாப்பிடு சாப்பிடு. ம்.
ஏன் உமா, நல்ல ஃபாரின் மாப்பிள்ளையாமே?
ஆமாம் ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க.
ஃபாரின்னா எந்த ஃபாரின்னு?
அது ஏதோ துபாயாம்பா.
பரவாயில்ல பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச ஆளுகளில் ஒரு ஆள் ஃபாரின்ல இருந்தால் நல்லது தான். போயிட்டு வரப்பெல்லாம் சாக்லேட்டு சென்ட்டு பாட்டில்னு ஆர்டர் போட்டு வாங்கி குமிச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், உனக்கு சென்ட் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு வையேன், நீ பூரா நாளும் அதையே அடிச்சுக்கிட்டு குளிக்காம கொள்ளாம சுற்றுவ, அதானே?
அதுக்கு இல்லை உமா, ஒரு ஆள் ஃபாரின்ல இருந்தாருன்னு வையேன், தங்கெல்லாம் கூட அங்கே விலை கம்மியா, அங்கேருந்தே வாங்கிட்டு வர சொல்லிடலாம்.
ஏண்டி நானே படிக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களேன்னு கடுப்புல பூவை கட்டிட்டு இருக்கேன். நீ என்ன ஃபாரின்ல சென்ட் வாங்கணும் சீப்பு வாங்கணும்னு இருக்க? பேசாம இரு சொல்லிட்டேன்.
அப்போ உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா?
இல்லை.
ஐயய்ய, இது என்னடா இப்படி இருக்கு? பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, மாப்பிள்ளைக்கு விருப்பம் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பொண்ணோட சித்திக்கு விருப்பம் இல்லைங்கிறது புது கதையால இருக்கு.
அதெல்லாம் அப்படிதான் சித்தி.
அடடே, பொண்ணு வந்துருச்சு.
பொண்ணா? இன்னைக்கு தான் நீங்க என்ன பாக்குறீங்களா? இவ்வளவு நாள் என்ன நான் பையனாவா இருந்தேன், திடீர்னு என்ன பொண்ணுங்கிறீங்க?
இனிமே நீ என்ன சொன்னாலும் பொண்ணு தான்.
என்ன இது புதுசா இருக்கு? மணிமேகலை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ உள்ள போ.
மணிமா, மணிமா.
அது சொல்லுங்க.
என் பேத்தி எம்புட்டு அழகா இருக்கா. ஏங்க பட்டுடு போல இருக்கு. இப்பவே முகத்துல கல்யாண கலை வந்துருச்சு.
ஆமா, காலேஜ் போயிட்டு வர பிள்ளைக்கு கல்யாண கலை வந்துருச்சான். அவளே பஸ்ஸில் வேர்த்து விறுவிறுக்க வந்து நிக்க. கல்யாண கலையா? யாருக்கு பாட்டி?
வேற யாருக்கு? உனக்கு தான். உனக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கம்மா.
யாரு? என்னையா?
போ போ, பாட்டி உனக்கு புடவை நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாத்தையும் எடுத்து மாட்டிக்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க பாத்தியா, நல்லா அழகா தேவதை மாதிரி இருக்கணும்.
பாட்டி, எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேணாம். நான்லாம் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. யாரை கேட்டு மாப்பிள்ளை வீட்டை வர சொன்னீங்க?
எந்த பிள்ளை கல்யாணத்துக்கு ஒத்து இருந்திருக்கு? எல்லாம் ஆரம்பத்தில் அப்படிதான் சொல்லுவீங்க, போக போக சரியாயிடும். சீக்கிரம் போய் புடவை கட்டிட்டு வா சொல்லிட்டேன்.
அந்த புள்ள சொல்றது இந்த கிழவி காதுல வாங்குதா? சித்தி, என்ன இதெல்லாம்? எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. எனக்கு தான் மணி பிடிக்கல. என்ன பண்றது? உன் பாட்டி உன் அம்மா யாரும் என் பேச்ச கேட்கல. நல்ல இடம் நல்ல சம்மந்தங்கிறாங்க. மாப்பிள்ளை வரட்டும், பார்த்துட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். சித்தி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எனக்கு இன்னும் 2 வருஷம் படிப்பு இருக்கு. படிப்பு விட்டா என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
என்னவுமா இவன் உனக்கு மேலே டென்ஷன் ஆகி போறா?
அப்புறம் ஆகாதா பின்ன? திடீர்னு திடுதிடுப்புன்னு இப்படி ஒரு விஷயத்த சொன்னா எந்த பிள்ளையா இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமாக தானே செய்யும். இருக்கட்டும் இருக்கட்டும், மாப்பிள்ளை வரட்டும், எதா இருந்தாலும் அதுக்கப்புறம் பேசிக்குவோம்.
சரி சரி, நீ போய் கூட மாட இருந்து அவளுக்கு புடவை கட்ட ஒத்தாசையாக இரு. நான் இந்த பூ கட்டுற வேலையை பார்த்துக்கிறேன். பூவை கட்டி எடுத்துகிட்டு வந்து தாரேன், அப்புறம் அவள் தலையில் வச்சு விட்டுக்குவோம்.
ஆ சரி, அவ வேற கோவமா போயிருக்கா, நான் போய் சமாதானப்படுத்துறேன்.
ம், கடவுளே, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குதா நல்லதா, நடக்கலைன்னா நல்லதா என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. வர மாப்பிள்ளையை பொறுத்து தான் எதாக இருந்தாலும். மாப்பிள்ளை நல்ல தங்கமானவராக வந்தால் இந்த பிள்ளையை படிக்க வைப்பார், இல்லைன்னா அம்புட்டு தான். இந்த பிள்ளைங்க 4 பேரோட ஒன்றா வீட்டில் சமைச்சு போட்டுக்கிட்டு பாத்திரம் கழுவிட்டு இருக்க வேண்டியதான்.
ஏம்மா, நீங்க யாரை கேட்டு மாப்பிள்ளை வீடு வர சொன்னீங்க? ஏண்டி, உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியாதா? உன்னை கேட்டுதான் இதெல்லாம் செய்யணுமா என்ன? ஏம்மா, எனக்கு இன்னும் படிப்பு 2 வருஷம் இருக்குல்லம்மா, எதுக்கு இப்ப அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்குறீங்க? ஆ, படிப்பு முடிச்சுட்டு நீ வர வரைக்கும் இந்த மாப்பிள்ளை இடம் காத்து கிடக்காது சொல்லிட்டேன். நல்ல இடமா வரப்பே பேசி முடிச்சிடணும், அம்பிட்டுதான். அப்புறம் நீ புருஷன் வீட்டுக்கு போய் படி படிக்காத, அது எனக்கு தேவையில்லை. இங்க இருந்து ஒழுக்கமா கல்யாணம் பண்ணிட்டு போற வழியை பாரு சொல்லிட்டேன். இந்தா இந்த புடவையை கட்டு. என்னால முடியாது, நானும் கட்டவே மாட்டேப்பா. நீ கட்ட முடியாதா? விளக்கு மாத்த எடுத்தேன்னு வையேன், விரவி விட்டுருவேன் ரவி, பாத்துக்க. உன் வயசுலன்னா நான் ஒரு பிள்ளை பெத்துட்டேன். இப்பதான் என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு கிடக்கா. ஏம்மா, அது அந்த காலம். இந்த காலத்துலலாம் உன் வயசுலலாம் கல்யாணம் பண்ணா போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டுரும் பாத்துக்க. ஏண்டி, என்னடி இப்படி எல்லாம் பேசுற? ஏம்மா, நெசந்தான். 16 வயசுல ஒன்ன மாதிரி இருக்க பிள்ளையெல்லாம் இப்ப கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு வையேன், போலீஸ் தூக்கிட்டு கொண்டு போய் லாக்கப்ல உள்ள தள்ளிட்டு பாத்துக்க. குறையாம 18 வயசு ஆகணும், அப்பதான் மேஜர். அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும் செய்ய முடியும். ஆ, அப்புறம் என்ன, உனக்கு இன்னும் ஒரு மாசத்துல 18 வயசு ஆகுதுல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு தட்டை மாத்திக்குவோம், ஒரு மாசம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்குவோம். அம்பிட்டு தான் புடவைய கட்டிட்டு வந்து நில்லு. எம்மா, நான் கட்ட மாட்டேன் உன்ன. எக்கா எக்கா, பாரு உமா இவள, நான் சொல்றேன் இம்புட்டு தூரம் புடவைய கட்டி நகை எடுத்து போடுடின்னு, ஒன்றும் செய்யாம அப்படியே நிக்கா. சரி சரி, சின்ன பிள்ளை தானே, நான் பேசி புரிய வச்சுக்கிறேன். நானும் எனக்கு கல்யாணம்னோடனே இப்படிதான் இருந்தேன், அப்புறம் போக போக சரியாயிடுச்சு. என்ன ஏதுன்னு பேசி நான் சரி பண்ணி தரேன், நீங்க புடவை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. சரி சரி, ஏதோ நல்ல புத்தி நாலு சொல்லி புடவையை கட்டவை சொல்லிட்டேன். ஆ, மரியாதையே புடவையை கட்டிட்டு வா. ஏதாவது ஒம்பு பண்ணிட்டு இருந்த காலை உடச்சு நாளையிலேருந்து காலேஜ் கிளம்ப மாட்டேன் பார்த்துக்க. சித்தி, உங்களுக்கே இதெல்லாம் சரியாப்படுதா? என்ன இப்படி கட்டாயப்படுத்தாதீங்க. இங்க பாரு மணிமா, நான் உன் பக்கம்தான். எனக்கும் இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு என்ன பார்க்கறதெல்லாம் பிடிக்கல. இருந்தாலும் உன் பாட்டிக்கிட்டே அம்மாக்கிட்டே என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. நீ வேணா பாரு, மாப்பிள்ளை வரட்டும், உனக்கு பிடிக்காம தான் இருக்குதுன்னு வைக்கேன், வரவனுக்கு காப்பியில் உப்பள்ளி போட்டு ஓட விடல, நான் உன் சித்தி இல்லை பார்த்துக்க. சித்தி நிஜமாவா சொல்றீங்க? காஃபியில் உப்பள்ளி போட்டுருவீங்களா? அப்புறம் உனக்கு பிடிக்கலன்னா சித்தி இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருவானா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், இந்த சித்தி யாருன்னு காட்டுறேன். அப்ப சரி, நான் புடவைய கட்டிக்கிறேன். ம், அப்புறம் உனக்கு பூ எடுத்துட்டு வரேன், நீ புடவை கட்டிட்டு நில்லு. ஆ, சரி. அப்ப இன்னைக்கு ஒரு வேடிக்கை இருக்கு, சித்தி இன்னைக்கு ஒரு ஃபன் பண்ண போறாங்க.